ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜென்மமே உலகில் மிகச்சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜென்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சார பிரபவோ தர்மக என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரகூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனை வாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக்கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். அ. வே. ரங்காச்சாரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பல் துலக்குதல். பல் துலக்கும்போது நின்று கொண்டோ நடந்து கொண்டோ துணியால் போர்த்தி கொண்டோ துலக்கக்கூடாது. வடக்கு முகமாக பல் துலக்க வேண்டும். பற்களை உட்புறமும் வெளிப்புறமும் செவ்வையாக துலக்க வேண்டும். நாக்கை வழிக்க வேண்டும். ஜலத்தை வாயில் சேர்த்து 14 தரம் செவ்வையாய் கொப்பளித்து இடது புறத்தில் துப்ப வேண்டும். கைகளையும் கால்களையும் முகத்தையும் கழுவிக்கொண்டு முன்பு போல உள்ளங்கையில் ஜலம் கொண்டு ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக என்று சொல்லி உட்கொள்ள வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.